எலான் மஸ்கை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவரை பற்றி தெரியாதவங்க இருக்கவே முடியாது. இப்படிப்பட்ட நிலைமையில அவர் புதுசாக ஒரு சில விஷயங்களை வெளியிட்டிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். neuralink அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வித்தியாசமான முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு. அந்த கம்பெனியினுடைய மிகச்சிறந்த தயாரிப்புகளில் ஒன்றாக அந்த சிப் அப்படிங்கிறத பற்றிய பேச்சுக்கள் இன்னைக்கு உலகம் முழுவதும் பேசுபொருளாக மாறியிருக்கு. அதை எங்கே போய் வைக்க போகிறாங்க அப்படின்னா, சாதாரண டேபிள்லையா? கிடையவே கிடையாது. அது மனிதனுடைய மூளையில கொண்டு போய் அந்த சிப்பை வைக்க போகிறாங்க. எதுக்காக அதை கொண்டு போய் அங்கே வைக்கிறாங்க அப்படின்னா, அப்போ அறுவை சிகிச்சைலாம் செய்ய வேண்டிய தேவை இருக்குமே. அறுவை சிகிச்சைலாம் செஞ்சு உள்ளுக்குள்ளே கொண்டு போய் சிப்பை வச்சா ஒரு மாதிரி உறுத்தாது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம யோசிக்கலாம். ஆனால் இதை ஏற்கனவே ஒரு குரங்குக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அது சக்ஸஸ் ஆனதற்கு பிறகு இப்போது மனிதருக்கு அந்த சிப்பை பொருத்தக்கூடிய வேலையை செய்கிறாங்க. சரி, அப்படி பொருத்துறதுனால என்ன லாபம் அப்படின்னு கேட்டால், இப்போது அந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்த உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொருளை நகர்த்தணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பொருள் ஆட்டோமேட்டிக்காக நகரும். இது எப்படி இருக்குது? அப்போது உங்களுடைய எண்ணத்தின் மூலியமாகவே என்னது, ஒரு பொருளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி வந்து உங்களுக்கு வருது. இதை எதுக்காக தயாரிக்கிறோம் அப்படின்னு அவர் ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருக்காருன்னா, இந்த பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்க, மனித மூளையினுடைய செயல்பாடு இல்லாதவங்க, இப்படிப்பட்ட பிரச்சனைகளால் கஷ்டப்படுறாங்கல்ல, அவங்களுக்கான தயாரிப்பு அப்படின்னு தான் இதை சொல்கிறாங்க. ஆனால் ஃப்யூச்சரில் ஒரு இடத்துல இருந்து ஒரு மனுஷன் நினைக்கிறது இன்னொரு இடத்துல நடக்கும்போது அது எவ்வளோ பெரிய ஆபத்தாக முடியும். நல்லது நினச்சாங்கன்னா ஓகே, கெட்டது நினச்சா என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும்னு யோசிச்சு பாருங்க. இப்போ அந்த மனுஷனுக்கு பொருத்திருக்காங்களே, அவர் இப்போ செயல்பட ஆரம்பிச்சிட்டாராம். லாஸ்ட்டாக வந்து ஜனவரியில் அவருக்கு இந்த சிப்பை பொருத்துனாங்க. இப்போது அது குறித்து எலான் மஸ்க் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. அந்த அப்டேட் என்ன அப்படின்னா, அந்த சிப்பு சூப்பராக செயல்படுது அப்படிங்கிறது தான். இப்போது அவர் அந்த மவுஸை வந்து கண்ட்ரோல் பண்ணதுக்கு மட்டும்தான் இன்னும் அவருக்கு தெரியல. பட் அவரால் அந்த ஒரு கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய மவுஸ் அவரால் மூவ் பண்ண முடியுது அப்படிங்கிற ரிப்போர்ட்டை இப்போ ஃபைல் பண்ணியிருக்காரு. அடுத்து இன்னும் என்னென்ன பண்ண காத்திருக்காங்களோ தெரியல. அறிவியலோட வளர்ச்சி ஆக்கப்பூர்வமாக இருந்தால் ஓகே, அதே அழிவை நோக்கி போச்சு அப்படின்னா ஆபத்துல போய் முடியும். எலான் மஸ்க் அவர்களே, உலகத்தை காப்பாற்றுங்க ஐயா. ஒய்எஸ்ஆர் சர்மிளா இந்த பேரை ஆந்திராவில் போய் சொன்னீங்கன்னாலும் தெலுங்கானாவில் போய் சொன்னீங்கன்னாலும் எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஃபெமிலியரான ஒரு பேர். இந்த பேர் வச்சிருக்கக்கூடிய அவங்க செஞ்சிருக்கக்கூடிய காரியம் அப்படிங்கிறது சிறப்பான ஒரு சம்பவமாக பார்க்கப்படுது. ஆந்திராவில் தன்னுடைய அண்ணனுக்கு எதிராகவே அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்க வீட்டு காவலில் வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு புகாரை சொல்லி வீட்டுக்கே போகாமல் காங்கிரஸ் அலுவலகத்திலேயே படுத்து தூங்குனாங்க. ஒரு நாள் முழுவதும் காங்கிரஸ் அலுவலகத்திலேயே போர்வையை பற்றி தூங்குனதுனால ஒரு மாதிரி வந்து பிரச்சனையாயிருச்சு. காலையில் எந்திரிச்சவங்க தலைமைச் செயலகத்தை போய் முற்றுகையிட போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போனாங்க. போயிட்டு எதுக்காகமா அந்த அம்மா இப்படி கஷ்டப்படுறாங்கோ அப்படின்னு கேட்டால், ஆந்திராவில் வேலைவாய்ப்பின்மை அப்படிங்கிறது தலைவிரிச்சு ஆடுதான், அரசு ஜனநாயகத்தை காப்பாற்ற தவறிருச்சு அப்படிங்கிறதுனாலையும் பாஜகவோடு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பெரும் கட்சிகள் கூட்டணி அமைக்கிறதுல மட்டுமே கண்ணும் கருத்துமாக இருக்குது, மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கலை அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லக்கூடிய புகார். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜெகன்மோகன் ரெட்டி டைரக்டாக போய் பாஜகவில் ஜாயின் பண்ணுறதுக்கான வேலையை பார்க்குறாரு. இப்போது அதை தாண்டி வந்து நம்ம சந்திரபாபு நாயுடு லட்டுலாம் கொடுப்பாரு, அந்த மனுஷனும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவில் போய் ஜாயின் பண்ணுறதுக்கு துடிக்கிறார். இந்த ரெண்டு பேரில் யார் பாஜகவோட கூட்டணி அப்படிங்கிறத இன்னும் முடிவு பண்ணலை. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் எதிர்கட்சியான அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒய்எஸ்ஆர் சர்மிளா தலைமைச் செயலகத்தில் போய் அரசுக்கு எதிராக போராட்டம் பண்ணி கைது பண்ணியிருக்காங்க அவங்கள. தங்கச்சிக்கு எதிராக அண்ணன் செய்யக்கூடிய பயங்கரமான போர் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த ஆந்திராவும் இதை பற்றின செய்தியை தான் பரப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ நாட்டுக்கு நல்லது நடந்தால் சரிதா அப்படின்னு சொல்லிட்டு வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொல்லி மக்கள் போய்கிட்டு இருக்காங்க திருப்பதியை நோக்கி. முசிறி, மஸ்கி, பாலூர் இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு தெரியுமா? முசிறிங்கிறது கேரளாவில் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பாலூர் அப்படிங்கிறது வந்து எங்கே இருக்குது? ஒடிசாவில் இருக்குங்கிறாங்க. மஸ்கி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஊர், இது வந்து கர்நாடகா பக்கத்தில் இருக்குங்கிறாங்க. இங்கெல்லாம் அகழ்வாராய்ச்சி செய்ய போகிறதா நம்முடைய தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்படி பண்ணி என்னத்தை பண்ண போறீங்க நீங்கோ அப்படின்னு நம்ம கேட்கலாம். அகழ்வாராய்ச்சி பண்ணுறதன் மூலியமாக பூமிக்கு அடியில் வந்து நம்முடைய பழங்காலத்தில் வாழ்ந்த மனுஷனுடைய எலும்புக்கூடுகள்லாம் கிடைக்கும், பானைகள் கிடைக்கும். அதை வச்சு கார்பன் டேட்டிங்க்கு அனுப்பிச்சு அது எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அந்த வகையில் கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே முன் தோன்றிய மூத்த குடி அப்படின்னு சொல்லக்கூடிய tamil குடி தான் உலகத்தினுடைய ஆதிக்குடி அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண முடியும். அதான் கீழடியில் கண்டுபிடிச்சிட்டாங்களே, அப்புறம் என்னத்தை புதுசாக கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படின்னு கேட்டால், எப்படி வந்து ஜெருசலேம்லையும் பெத்தலகேம்லையும் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த அந்த இடத்துல போய் நின்றுட்டு இன்னமும் இயேசு கிறிஸ்துவினுடைய வாய்ஸை, எப்படி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவருடைய வாய்ஸை அவர் பேசின மொழியில இருந்து அப்படி பிக் பண்ணி எடுக்கிறதுக்கான வேலையை விஞ்ஞானிகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம். அப்போது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஏதோ ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தி வந்து வாய்ஸாக இருக்குது. அந்த வாய்ஸை வந்து எடுத்து இதுதான் வந்து இயேசுவினுடைய வாய்ஸு அப்படின்னு சொல்லி இன்னமும் அதை வெவ்வேறு இடங்களுக்கு வந்து அந்த மதத்தை பரப்புறதுக்கான முயற்சிகள் செய்யுற ஒரு கட்ட கட்டத்தில் நம்ம தமிழனுடைய பெருமையையும் பாரம்பரியம் கல்ச்சரையும் வந்து உலக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக மதம் கடந்து சாதி கடந்து இங்கே ஒரு பெரிய விஷயத்தை மனுஷன்தான் பெருசு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சிறந்த மனித இனமாக இந்த தமிழினம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக தான் இந்த பட்ஜெட்டில் சிவகங்கை, பொற்பண்ணை கோட்டை உள்ளிட்ட ஏரியாக்களில் மொத்தம் எட்டு இடங்களில் இந்த அகழ்வாராய்ச்சி பணிகள் நடத்துறதுக்கு நம்முடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் நிதி ஒதுக்கியிருக்காங்க. சீரும் சிறப்புமாக நடைபெறக்கூடிய இந்த அகழ்வாய்வு பணியில மேலும் பல்வேறு உண்மைகள் வெளியில் வரும். அது தமிழனுடைய பெருமையாக இருக்குங்கிறதுல மாற்றுக்கருத்து இருக்க முடியாது. எப்பா விஜயதரணி இருக்காங்களே காங்கிரஸ் எம்எல்ஏ, அவங்க பாஜகவுக்கு போறாங்களாம்ல அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் பெரிய அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கு. ஆனால் அதில் உண்மை கிடையாது அப்படிங்கிறதுல நம்ம ஊர் மக்கள் பெரிய அளவில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸுக்கு புதிய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் கூட இப்போ வந்திருக்கக்கூடிய தேசிய தலைவரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு கொடுத்துருக்கக்கூடிய பேட்டிங்கிறது, ஏங்க விஜயதரணி அப்படிலாம் போலங்க, அவங்க சொல்லுவாங்க, ஏன் அப்படிலாம் சொல்றீங்க, அவசரப்படுறீங்க அப்படின்னு சொல்லும்போது, சார் இப்போ மீட்டிங் நடக்குது, விஜயதரணி இல்லை, அவங்க எங்கே போயிருக்காங்க சொல்லுங்க, நீங்கள் காங்கிரஸ் தலைவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏங்க அவங்க உச்சநீதிமன்றத்தில் ஒரு முக்கியமான ஒரு வழக்கு இருக்குங்க, அது தொடர்பாக வந்து டெல்லிக்கு போயிருக்காங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க இன்ன வரைக்கும் காங்கிரஸ்லாம் இருக்காங்க, பிஜேபிக்கெலாம் போகலை. சின்ன சின்ன மனஸ்தாபங்கள்ங்கிறது எல்லாருக்குள்ளே இருக்கிறது தான். ரெண்டாவது நான் இப்போ தான் புதுசாக தலைவராக வந்திருக்கேன், நான் வந்து கட்சியை அரவணைச்சு போகக்கூடிய வேலையை கண்டிப்பாக செய்வேன். அந்த வகையில் வந்து அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னாங்கன்னா அதை சீர்தூக்கி பார்க்கக்கூடிய சிறப்பான வேலையை செம்மையாக பண்ணுவேன் அப்படிங்கிறத செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, காங்கிரஸுங்கிற கட்சி அவங்களுக்கு மூணு தடவை எம்எல்ஏ பதவி கொடுத்து அலங்கரிச்சிச்சு. அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் எம்பி பதவி கேட்டாங்க அப்படின்னா அது தொடர்பாக முடிவெடுக்க வேண்டியது யாரு? தேசிய தலைமை. நான் வந்து இப்போதான் தலைவராக வந்திருக்கேன், எல்லாரும் ஒன்றா இருக்கணுங்கிறது தாங்க எங்கே என்ன பாடு. விஜயதரணி பாஜகக்கெல்லாம் போலங்க அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு செல்வ பெருந்தகை. இவர் சொல்லியிருக்கிற மாதிரியே நடக்குமா, இல்லை விஜயதரணி தேர்தல் நேரத்தில் கட்சி மாறுவாங்களா அப்படிங்கிற பெரும் கேள்வி காங்கிரஸில் இருக்கக்கூடிய தொண்டர்கள்ட்ட இருக்குது. நமக்கும் அந்த கேள்வி இருக்குது. உண்மை தெரிஞ்சாலும் அது உலகத்துக்கு உடனே சொல்ல முடியலையே, நடக்கும்போது சொல்லுவோம். அடுத்து பப்ளிக் exam வரப்போகுது. இப்போவே வீட்டில் டிவிலாம் பார்க்க விட மாட்டுறாங்க பெற்றவங்க. ஸோ வெளியிலையும் விளையாட போகிறது கிடையாது. இந்த பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் வந்துட்டோம்னாலே இந்த எக்ஸாமுங்கிற பேரில் பேரண்ட்ஸ் படுத்துகிற தொல்லையை விட டீச்சர்ஸ் படுத்துகிற தொல்லை அதை விட அதிகமாக இருக்குது அப்படின்னு புலம்பக்கூடிய மாணவரா நீங்கள்? அப்போது இது உங்களுக்கான செய்தி தான். நீங்கள் exam டயத்தில் கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்க, ஆனால் சில நேரத்தில் முக்கியமான விஷயத்தெல்லாம் மறந்துட்டு போயிடுவீங்க எக்ஸாமுக்கு. பேனாவை மறந்துட்டு போனீங்கன்னா கூட பக்கத்தில் இருக்கிறவன்ட்ட வாங்கிடலாம், அவனோட பேப்பரை வாங்கி காப்பி அடிக்கிற மாதிரி. இதெல்லாம் சின்ன வயசுல எல்லாரும் செஞ்சது தானே. ஆனால் அதெல்லாம் செய்கிறது தப்பு அப்படிங்கிறது பெரியவங்களானதுக்கு அப்புறம் தான் தெரியுது. இது ஒரு பக்கம். ஆனால் ஹால் டிக்கெட்டையே வீட்டிலேருந்து மறந்து வச்சுட்டு வந்துட்டா நம்ம ஃப்ரெண்டை போய் எடுத்துகிட்டு வர சொல்ல முடியுமா? அந்த நேரத்தில் பெரிய அளவில் ப்ரெஷர் இருக்கும்ல, அதனால நிறையா பேர் exam எழுதாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் தவிர்க்கிறதுக்கு தான் தமிழக அரசினுடைய பள்ளிக்கல்வித்துறை புதுசாக ஒரு ஸ்கீம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஸ்கீம் என்ன அப்படின்னா திட்டம்.
அது செயல்படுத்தக்கூடிய வேலையை இந்த ஆண்டு செய்ய போகிறாங்க. ஹால் டிக்கெட்லாம் நீங்கள் வந்து வீட்டுக்கு கொண்டு போகணும்னு தேவையில்லை, அதை school இல் இருக்கக்கூடிய ஆசிரியர்களே வச்சுப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் exam எழுத வரும்போது, exam ஹாலுக்குள்ளே போகும்போது உங்களுக்கான ஹால் டிக்கெட்டை ஆசிரியர்களே கொடுப்பாங்க. இதுதான் tamilnadu இனுடைய பள்ளிக்கல்வித்துறை கொண்டு வந்திருக்கக்கூடிய புதிய உத்தரவு. எக்ஸாமுக்கான டேட் அப்படிங்கிறத விட இந்த மாதிரியான செய்திகள் கொடுக்கறது மாணவர்களை மகிழ்ச்சி கடல்லாம் ஆழ்த்திருக்கு. அப்பாடா, நம்ம சுமந்துட்டு வரக்கூடிய ஒரு பொருளில் ஒத்த பொருள் கம்மியாக இருக்குப்பா, இனிமேல் ஹால் டிக்கெட் நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற பெரிய பிரச்சனை நமக்கு இல்லை. எப்பயும் போல் பாக்கெட்டில் ஒரு பேனாவையும் பென்சிலையும் தூக்கி சொருகி வச்சுட்டு exam எழுதிட்டு காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி கெத்தாக வரலாம் அப்படின்னு school ஸ்டூடெண்ட் நீங்கள் சொல்கிறது கேட்குது. ஆனால் பேரண்ட்ஸ் தான் வந்து பாவம், அவங்களுக்கு என்ன மகிழ்ச்சிகரமான விஷயம் தானே. பஞ் பசங்க பஞ்சாயத்து இல்லாமல் போயிட்டு நல்லபடியாக வந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஹாப்பி தான். பெரிய பெரிய எதிர்பார்ப்புகளோட கனவுகளோட வாழக்கூடியவங்க பிள்ளைகளை தாண்டி பெற்றவங்க தானே. அப்படிப்பட்டவங்களுக்கு இதுவும் ஒரு நல்ல செய்தியாக தான் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது.